இப்ப குடி போடுறாங்கல்ல, பள்ளி திறப்பு விழாவுக்கு போகலாமா? பள்ளிவாசல் குடி போடுறதுக்கு மணி.
சரி, என்ன கேட்குறாங்க அப்படின்னா, பள்ளிவாசலுக்கு நாம் வந்து அது அதற்கான திறப்பு விழாக்கள் வைத்து நடத்துகிறாங்களே, அது மாதிரியான விஷயங்களுக்கு நாம் கடந்து கொள்ளலாமா அப்படின்றத கேட்குறாங்க. பொதுவாக நாம் முஸ்லீம்களாக இருக்கிற நாம் எந்த ஒரு காரியத்தையும் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எப்படி செய்ய வேண்டும் என்கிற வழிகாட்டுதல்களை சொல்லியிருக்கிறாங்க. எதை நாம் எப்படியான முறையில் நாம் அணுகி அணுகணும், எதை நாம் விழாவாக உண்மையில் கொண்டாட வேண்டும், எதற்கு நாம் விருந்து வைக்க வேண்டும், எந்த விஷயத்தை நாம் எப்படி அணுக வேண்டும் என்கிற மாதிரியான பல்வேறு அணுகுமுறைகளை நமக்கு மார்க்கம் சொல்லித் தருகிறது. அப்ப அந்த வகையில் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது மாதிரியான அந்த இன்னைக்கு மார்க்கத்தின் பெயரால் நீங்க பாருங்களேன், பல்வேறு விதமான விஷயங்களுக்கு விழா எடுக்கப்படுவது, பல நிகழ்ச்சிகளை அரங்கேற்றுவது, இப்படியான பல நிகழ்வுகளை பார்க்கிறோம். இப்போ பள்ளிவாசல் திறப்பு என்பது உண்மையில் உண்மையா உண்மையில் பல ஒரு ஒரு நல்ல விஷயம்தான். ஏன்னா அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சொல்லித் தருகிற போது, உலகத்திலேயே அல்லாஹ்விற்கு பிடித்தமான ஒரு இடம் என்றால் மசாஜி அவனுடைய பள்ளிவாசல்கள் தான் என்று சொன்னார்கள். இப்போ அப்படியான ஒரு இடம் திறப்பது என்பது பல மக்களுக்கு பல நன்மைகளை செய்வது, பல நற்காரியங்களில் அவர்களை ஈடுபடுவதற்கு ஊந்துகோலாக அமைகிற அந்த பள்ளிவாசல் திறப்பு என்பது நற்காரியம்தான். அது அதற்கான உதவிகளை செய்கிறது, அந்த அந்த மாதிரியான திறப்பை ஊக்கப்படுத்துறது, இதெல்லாம் ஓகே. ஆனால் இன்னைக்கு என்ன நடக்குதுன்னா, பள்ளிவாசல் திறப்பு என்கிற அளவில் ஒரு புது ஜும்மா ஆரம்பிக்கிறாங்க, அல்லது அந்த ஒரு பு புது கட்டிடம் திறக்கிறாங்கன்னா, திறந்து சாதாரணமாக தொழுகை நடக்கிறது, சாதாரணமான வணக்க வழிபாடுகள் நடக்கிறதுனா பிரச்சனை இல்லை. அங்கே உட்கார்ந்து ஏதாவது மார்க்கத்திற்கு மாற்றமாக அங்கே உட்கார்ந்து ஃபாத்திஹா ஓத்துறது அல்லது வீண் கேளிக்கைகளை செய்கிறது, அங்கே எந்த அளவிற்கு போகிறார்கள் அப்படின்னா, பள்ளிவாசலுக்கு அந்த இடத்துல போய் அந்த இடத்திற்கு அந்த அடிக்கல் நாட்டுகிற விழா என்றே அதை என்னமோ பிரமத கலாச்சாரத்தின் அடிப்படையிலலாம் செய்ய தொடங்கிட்டாங்க. ஒரு பெரிய ஆலிம்சா என்ன செய்கிறாரு, இது மாதிரியான நிகழ்வில் போய் பால் ஊத்துறாரு. அந்த கல் செங்கல் வைக்கப்பட்டிருக்குது, குழி நோண்டப்பட்டு வைக்கப்பட்டிருக்குது, அதில் போய் இவர் போய் பால் ஊத்துறாரு. அது அதை ஒரு ஃபாத்திஹால் ஃபாத்திஹா என்று இப்படியான காரியங்கள் மார்க்கத்திற்கு மாற்றமான சில நிகழ் நிகழ்வாக அதை மாத்துறாங்க. ஏன்னா பள்ளிவாசல் திறப்பது என்பது ரொம்ப மார்க்க முக்கியத்துவமாக நமக்கு சொல்லி தந்திருக்கிற ஒன்று தான். நீங்க கவனிச்சு பாருங்களேன், அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்றாங்க, முதல் முதல்ல மதீனாவுக்கு வந்த உடனேயே அங்கு குபா என்கிற இடத்தில் தங்கிய உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க குபாவுக்கு வந்த உடனேயே அங்கே ஒரு பள்ளிவாசலை கட்டி எழுப்புறாங்க. இன்றைக்கும் நீங்க மதீனாவுக்கு சென்றால் குபா என்கிற இடத்தில் அந்த பள்ளிவாசலை பார்க்கலாம். அதே மாதிரி மஸ்ஜித் நபவியில நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இன்னைக்கும் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வீட்டை ஒட்டி அந்த கட்டி எழுப்பிய பள்ளிவாசல் பிரம்மாண்டமாக இருக்கிறத பார்க்கலாம். நபி அவர்கள் போன உடனேயே முதலாவது செய்த நிகழ்வாக அதை நாம் பார்க்கிறோம். அந்த பள்ளிவாசல் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்றாங்கன்னா அந்த பள்ளிவாசல்களை எழுப்புறாங்க. நபி அவங்க ஏதாவது விழா எடுத்தாங்களா, அதை ஊர் முழுக்க போஸ்ட் விட்டாங்களா, பெரிய அளவிற்கு அதை ஒரு பெரிய முக்கியமான நிகழ்வு தான். அதில் தங்களுடைய வணக்க வழிபாடுகளை அது செய்யணுமே ஒழிய அதை ஒரு தனி நிகழ்ச்சியாக எடுப்பது, அதில் மார்க்கம் காட்டித்தராத வகையில் செயல்படுவது என்பதெல்லாம் கூடாது. இன்னொன்று அதில் என்ன செய்வாங்க அப்படின்னா, அதில் என்ன மாதிரியான என்ன மக்களிடத்தில் இருக்கிறதுனா, பள்ளிவாசல்ல அப்படி புதுசாக பள்ளிவாசல் திறக்கிறாங்கல்ல, அங்கே போய் நாம் தொழுதா பெரிய நன்மைகள் நமக்கு கிடைக்கிறது, ஹஜ் உம்ரா செய்த நன்மை அல்லது இப்படியான நன்மை அப்படியான நன்மை என்று ஆதாரபூர்வமான செய்திகள் அப்படி எந்த ஒரு அடிப்படைகளும் நமக்கு சொல்லப்படலை. எந்த பள்ளிவாசல்ல தொழுதாலும் நாம பள்ளிவாசலில் தொழுவதற்கு கூடுதல் நன்மை கிடைக்க வேண்டிய இடம் அப்படின்னா மூன்று பள்ளிவாசல்கள் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. அந்த பள்ளிவாசல்களுக்கு நாம மஸ்ஜித் நபவியோ, அங்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கட்டி எழுப்பிய மஸ்ஜித் நபவியாக இருக்கலாம், மதீனாவில் மக்காவில் இருக்கிற மஸ்ஜிதுல் ஹராமாக இருக்கலாம், பாலஸ்தீனில் இருக்கிற பைத்துல் முகத்தஸாக இருக்கலாம். இந்த பகுதிகளில் நாம போய் தொழுகிற போது கூடுதலான நன்மைகளை பெற முடியுமே ஒழிய வேறு எந்த பள்ளிவாசலுக்கும் இது மாதிரியான சிறப்பு இல்லை. நம்ம வீட்டில் தொழுகிறதை விட பள்ளிவாசலில் தொழுவும் போது இருபத்தி ஏழு மடங்கு நன்மைகளை பெற முடியுமே ஒழிய திறந்த பள்ளிவாசலில் தொழுவதனால இந்த மாதிரியான சிறப்பு என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எதையும் நமக்கு வழிகாட்டி இருக்கல. அப்போ நாம பள்ளிவாசல் திறப்பு திறப்பு என்பது ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு செய்தி. அது மாதிரியான நிகழ்வு நிகழ்வுகளில் நாம் அந்த பள்ளிவாசல் கட்டுமானத்துக்கு உதவுவதோ அல்லது அதில் நாம் நம்மளை ஈடுபடுத்திக் கொள்வதோ, பள்ளிவாசல் திற திறப்பு திறந்த உடனேயே ஈடுபாடோடு நாம் அதில் தொடர்பு வைத்துக் கொள்ள நினைப்பதோ தவறு இல்லை. ஆனால் அதில் போய் நாம் அந்த திறந்த அன்னைக்கு போகிறதோடு அவ்வளவுதான். ஆனால் அடுத்த நாட்களில் இருந்து அந்த பள்ளிவாசல் பக்கமே தலை வைத்து படுப்பது கிடையாது. பல ஊர்களில், முஸ்லீம் ஊர் ஊர்களில் ஃபஜர் தொழுகைக்கு பார்த்தோம்னா ஒரு சஃபை தாண்ட மாட்டேங்குது. அவ்வளோ பெரிய பள்ளிவாசல்கள் கட்டி வைத்திருக்கிறார்கள். பெரும் பெரும் கட்டுமானங்கள் கட்டப்பட்டிருந்தாலும் கூட இந்த மாதிரியான நிலைகள் இருக்கிறது. அப்போ தொடர்ந்து பள்ளிவாசலுக்கு செல்வதுதான் அந்த பள்ளிவாசலினுடைய சிறப்பை உணர்ந்து செயல்படுவதாக அமையும். அங்கு இணை வைக்காத கார் இணை வைப்பு காரியங்களில் ஈடுபடாமல் இருப்பதுதான் பள்ளிவாசலுக்குரிய கண்ணியமாக அமையுமே ஒழிய, அந்த பள்ளிவாசல் திறந்த உடனேயே இந்த மாதிரியான காரியங்களில் ஈடுபடணும், இப்படி நாம நடக்கணும், இந்த மாதிரியான குறிப்பிட்ட தொழுகைகளை தொழுகணும், அந்த தொழுகைக்கு இந்த மாதிரியான நன்மைகள் அப்படின்ற மாதிரி மார்க்கம் எந்த ஆதாரபூர்வமான நபிமொழிகளில் இடம்பெறலை. அப்படி அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காட்டித் தரல என்பதை இதற்குரிய பதிலாக சொல்லிக் கொள்கிறோம்.